நம்ம தலைவர் superstarrajinikanth அவர்கள் பாலையாவுக்காக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வந்து பெரிய வைரல் ஆயிட்டிருக்கு. நடிகர் பாலையா சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆனதை ஒட்டி தலைவர் வந்து அவருக்கு வாழ்த்து மழை பொழிஞ்சிருக்காரு. மேலும் தலைவர் பேசும்போது பஞ்ச் டைலாக்குன்னு சொன்னால் பாலையா தான் நினைவுக்கு வர்றாரு. பாசிட்டிவாக தான் தெரியும் பாலையாவை, பாலையாவை பாசிட்டிவாக தான் பார்ப்பார், நெகட்டிவ் இதெல்லாம் கண்டுக்கிற மாட்டார். சினிமா ஃபீல்டில் ஒருத்தர் ஐம்பது வருஷம் இருக்கிறதே பெரிய விஷயம். இன்னும் வந்து பாலையா அவர்கள் வந்து எழுபத்தஞ்சாவது வருஷத்தையும் கடக்கணும்னு சொல்லி பாலையாவுக்கு ஒரு பிளையிங் ஸ்டார் கொடுத்தாரு பாருங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. பிளையிங் கிஸ்லாம் தலைவர் கொடுக்குற ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது.
చేస్తూ సంతోషంగా ఇంకా సెవెంటీ ఫైవ్ ఇయర్స్ కంప్లీట్ చేయాలని ఆ దేవుడితో ప్రార్థిస్తాను. I love you Balayya, thank you.
மேலும் தலைவர் பேசின அந்த வீடியோவை வந்து ஸ்டேஜில் போடும்போது பாலையா அவர்கள் ரொம்ப உணர்வுபூர்வமாக அப்படியே கண் கலங்குற மாதிரி அப்படியே தலைவரவே பார்த்துக்கிட்டே இருந்தார். தலைவர் பேசுகிறதையே கேட்டுக்கிட்டே இருந்தார். முடியல வந்து தலைவருக்கு வந்து இருக்கிற கூப்பி அப்படியே நன்றி சொன்னார் பாருங்க. அப்படியே ரொம்ப ட டச்சிங்காக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.